யாழ் போதனா வைத்தியசாலையின் வைத்தியர்கள் முன்னெடுத்துள்ள பணி பகிஷ்கரிப்பினால் வெளிநோயாளர் பிரிவு முற்றாக இயங்கவில்லை. இதனால் சேவையை பெற்றுக்கொள்ள வருகை தந்த நோயாளர்கள் அசௌகரியங்கள் எதிர்நோக்கியதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார்.
இப்போ இன்றைக்கு ரிஜெக்ட்னு சொல்லிட்டோம், திரும்பி வீட்டை போக சொல்லினோம். இவ்வளோ கஷ்டம் எங்களுக்கு வர்றதுக்கு.
போகிற பஸ் காசு வேறு பஸ் காசு அறிவித்தாலும் பரவாயில்லை.
அறிவிச்சாலும் பரவாயில்லை.
வந்து வந்து திரும்பி போக வேண்டி கிடக்கு. வந்துட்டு இருந்து போட்டு பார்த்துட்டு திரும்பி போக வேண்டி கிடக்கு.
திருகோணமலை மாவட்ட பொது வைத்தியசாலையில் வைத்தியர்கள் முன்னெடுக்கும் பணி பகிஷ்கரிப்பினால் சேவையை பெற்றுக்கொள்ள வருகை தந்த நோயாளிகள் சேவையை பெற்றுக்கொள்ள முடியாமல் திரும்பிச் சென்றனர். திருகோணமலை தோப்பூர் பிரதேச வைத்தியசாலையின் வைத்தியர்கள் முன்னெடுக்கும் பணி பகிஷ்கரிப்பினால் வைத்திய சேவையை பெற்றுக் கொள்வதற்கு வருகை தந்த நோயாளர்கள் சிரமங்களை எதிர்நோக்கினர். கிண்ணியா ஆதார வைத்தியசாலைக்கு வைத்தியர்கள் இன்று வருகை தராமையால் நோயாளிகள் பல்வேறு அசௌகரியங்களை எதிர்நோக்கினர்.
நாங்கள் நோயாளி குடிசைக்கு வந்து இஷ்டக்கான்னு சொல்லி திறக்கிறாங்க. அப்போது எங்களுக்கு வாங்குறதுக்கு காசும் இல்லை.
மட்டக்களப்பு காத்தான்குடி ஆதார வைத்தியசாலையில் இன்று முன்னெடுக்கப்பட்ட பணி பகிஷ்கரிப்பினால் வெளிநோயாளர் பிரிவின் வைத்திய சேவைகள் முற்றாக தடைப்பட்டிருந்தன. இதனால் சேவையை பெற்றுக்கொள்ள வருகை தந்த மக்கள் அசௌகரியங்களை எதிர்நோக்கினர்.
இப்போ நாங்கள் என்ன செய்யலாம்? பொதுமக்கள் எங்களோட வேறு ப்ரைவேட்டை கொண்டு போய் காட்டுறதுக்கும் வசதி இல்லை. அப்போ நாங்கள் என்னமா செய்யலாம்? இதுக்கு ஒரு முடிவும் இல்லையே.
குற்றமாரெல்லாம் எல்லாரும் எங்கட வரி பணத்தை எடுத்து தான் நீங்கள் சம்பளமெல்லாம் எடுக்கிறீங்க. அப்போ அப்படி இருந்து நீங்கள் எந்த மாதிரி ஸ்ட்ரைக் பண்ணிட்டு வாங்கிட்டு இருக்கிறீங்க. இப்படியான கஷ்டத்தில் நல்ல பாடுகள் போகுது. ஏழை மக்களுக்கு தான் எல்லா பக்கத்துலேயும் பிரச்சனையாக இருக்குது.
மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடி ஆதார வைத்தியசாலையில் வெளிநோயாளர் சிகிச்சை பிரிவு தவிர்த்து அவசர சிகிச்சை பிரிவு, அதிதீவிர சிகிச்சை பிரிவு உள்ளிட்ட பிரிவுகளின் சேவைகள் முன்னெடுக்கப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். கல்முனை வடக்கு ஆதார வைத்தியசாலையில் வைத்தியர்கள் முன்னெடுக்கும் பணி பகிஷ்கரிப்பினால் வெளிநோயாளர் பிரிவில் சிகிச்சை பெற வருகை தந்த நோயாளர்கள் திரும்பிச் சென்றனர்.
முன்னுக்கு போட்டும் போடல, என்ன அதுக்கு ஸ்ட்ரைக் பண்றாங்க தெரியாது. அப்ப இப்படி இது சம்பந்தம் இல்லாம ஸ்ட்ரைக் போட்டா அது அர்த்தம் என்ன? இவங்க வந்து அரசாங்க வேலைக்குள்ள அரசாங்க வேலை ரூல்ஸ் படி இவங்க செய்து வேணும். வேற போல காலைல வந்து வந்து ஏமாந்து போறோம்னா அர்த்தம் இல்லை.
நுவரெலியா லிந்துலை ஆதார வைத்தியசாலையில் இவ்வாறான துர்நிலை காணப்பட்டது. முந்தல் மாவட்ட வைத்தியசாலைக்கு சிகிச்சை பெற்றுக் கொள்ள வருகை தந்த நோயாளர்கள் ஏமாற்றத்துடன் திரும்பிச் சென்றனர். பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டுள்ள வைத்தியர்களின் கோரிக்கை என்ன? இலங்கை வைத்திய சேவை எனப்படும் விசேட சேவை வகையை உருவாக்குதல், தடை தயார்நிலை மற்றும் போக்குவரத்து தொடர்பான டிஏடி கொடுப்பனவை புதுப்பித்தல், சுற்றறிக்கை இருபத்தி இரண்டின் கீழ் தொன்னூற்றி ஒன்பதின் படி போக்குவரத்து சிக்கல்களை தீர்க்கவும், மேலதிக கடமை கொடுப்பனவை நிலையான கொடுப்பனவாக மாற்றவும், ஆராய்ச்சி கொடுப்பனவு பிரச்சினை. இந்த பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு சுகாதார அமைச்சர் எழுத்துப்பூர்வ இணக்கப்பாட்டினை வழங்கியுள்ளதாகவும் இருப்பினும் அதனை செயல்படுத்த தவறிவிட்டதாகவும் அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் தெரிவிக்கின்றது.
කාලයක්
நாம் இணக்கப்பாட்டினை ஏற்படுத்துவதற்காக மேலதிக காலத்தினை வழங்கினோம். இருப்பினும் தீர்வு கிட்டவில்லை. கலந்துரையாடல்களை நடாத்துவதற்கும் தயாராக இல்லை. தெரியாமல் இல்லை, காணாது போல் இருக்கின்றனர். அதனால் இதற்கு மேலே சென்று புரிந்து கொள்ளும் வகையில் அவர்கள் பாஷையில் புரிய வைப்பதற்கு நமக்கு தேவையுள்ளது. எதிர்வரும் நாற்பத்தெட்டு மணித்தியாலங்களுக்குள் இந்த பிரச்சினையை தீர்ப்பதற்கு கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது என்பதை ஜனாதிபதிக்கும் சுகாதார அமைச்சருக்கும் அறிவிக்கின்றோம். இந்த செயற்பாட்டினை முன்னெடுப்பதற்கான இணக்கப்பாட்டினை ஏற்படுத்துவதற்கான கலந்துரையாடலுக்கு நாம் தயாராக உள்ளோம். நியாயமான தீர்வுகளை வழங்குவதற்கு தயாராகுங்கள். எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் இந்த பணி பகிஷ்கரிப்பு தொடர்பில் தொழிற்சங்க நடவடிக்கை தொடர்பில் தேவையான தீர்மானங்களை மீண்டும் ஆராய்ந்து பார்ப்பதற்கும் நாம் தயாராக உள்ளோம். இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்காவிட்டால் இதற்கு பின்னரும் திங்கட்கிழமைக்கு பின்னரும் நாம் என்ன வகையான தொழிற்சங்க நடவடிக்கையை எடுப்பது, அதற்கான காலக்கெடு என்ன, அட்டவணை என்ன, எப்போது, எந்த வைத்தியசாலை, எந்த மாவட்டம், எந்த மாகாணம், இவை தொடர்பான தீர்மானங்களை முன்னெடுப்பதற்கு நாம் தயாராக உள்ளோம்.
ඉන්නවා.
சிறுவர் வைத்தியசாலைகள், மகப்பேற்று வைத்தியசாலைகள், புற்றுநோய் சிகிச்சை பிரிவுகள், சிறுநீரக சிகிச்சை பிரிவுகள், அங்கொடை தேசிய மனநல நிறுவனம் ஆகியவற்றில் இந்த பணி பகிஷ்கரிப்பு முன்னெடுக்கப்படவில்லை. விசேட வைத்திய நிபுணர்களின் நிலை என்ன? விசேட வைத்திய நிபுணர்களின் சங்கம் இந்த பணி பகிஷ்கரிப்பில் பங்கேற்கவில்லை என தெரிவித்துள்ளது.
කිසිම සමාජ
எந்த ஒரு உறுப்பினரும் இந்த பணி பகிஷ்கரிப்புடன் தொடர்புபடுவதில்லை. விசேட வைத்திய நிபுணர்களின் நீண்ட கால பிரச்சினைக்கான தீர்வாக அரசாங்கம் தீர்வினை வழங்க முன்வரும் போது சர்வீஸ் ஸ்டாஃப் பிரச்சினைகளுக்கு எதிராக ஜிஎம்ஓவில் இந்த பணி பகிஷ்கரிப்பு முன்னெடுக்கப்படுகின்றது. ஆகவே விசேட வைத்திய நிபுணர்கள் சங்கம் என்ற ரீதியில் நாங்கள் இதற்கு எதிர்ப்பை தெரிவிக்கின்றோம். நாங்கள் இதில் பங்கேற்கப் போவதில்லை. நாங்கள் வழமை போன்று விசேட சேவைகளை இன்று முன்னெடுக்கின்றோம்.
வைத்தியர்களின் பணி பகிஷ்கரிப்பு தொடர்பிலும் விடயத்துடன் தொடர்புடைய அமைச்சரின் பதில்.
දෙදහස් විසිපහේ මැයි.
இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு மே மாதத்தில் கிடைத்த அடிப்படை சம்பளத்துக்கு அன்றி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கே அடிப்படை சம்பளம் தயாரிக்கப்பட்டது. எமது நாட்டில் உள்ள தரநிலை வைத்தியர்களுக்கு ஐம்பத்தி இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தைந்து ரூபாய் சம்பளம் நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. அவர்களின் சம்பளம் எமது அரசாங்கத்தில் எண்பத்தி இரண்டாயிரத்து ஐநூற்று நாற்பத்தி ஏழு ரூபாவாக அதிகரிக்கப்பட்டது. அதே போன்று ஏனைய கொடுப்பனவோடு இணைந்து இரண்டு லட்சத்து முப்பத்தி ஏழாயிரத்து ஐநூற்று இருபது ரூபாவை மேலும் இருபதாயிரத்தை இணைத்து இரண்டு லட்சத்து எழுபத்தி ரெண்டாயிரத்து ஐநூற்று இருபத்தி ஏழு ரூபாய் சம்பளம் அதிகரிக்கப்பட்டுள்ளது. நாம் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னர் இரண்டாம் நிலை மருத்துவ அதிகாரி ஒருவர் இரண்டு லட்சத்து ஐம்பத்தி ஐயாயிரத்து ஐநூற்று இருபத்தைந்து ரூபாய் சம்பளத்தை பெற்றார். அவரின் தற்போதைய சம்பளம் மூன்று லட்சத்து தொள்ளாயிரத்து பதிமூன்று ரூபாவாகும். முதலாம் தர மருத்துவ அதிகாரி ஒருவர் எமது அரசாங்கத்தின் காலத்திலேயே வரலாற்றில் முதல் தடவையாக ஆறு இலக்கங்களை கொண்ட சம்பளத்தை ஜனவரி மாதம் முதல் பெறுகின்றார். ஒரு லட்சத்து பதினோராயிரத்து நூற்று தொன்னூற்று மூன்று ரூபாய் கிடைக்கின்றது. முதலாம் தர மருத்துவ அதிகாரி ஒருவருக்கு மூன்று லட்சத்து ஆறாயிரத்து இருபத்தைந்து ரூபாய் சம்பளம் வழங்கப்பட்டது. அவரின் தற்போதைய சம்பளம் மூன்று லட்சத்து அறுபதாயிரத்து எழுநூற்று பதிமூன்று ரூபாய் கிடைக்கின்றது. அடிப்படை சம்பளத்தை அதிகரித்தோம், மேலதிக கொடுப்பனவையும் அதிகரித்தோம். அது மாத்திரமல்ல, தனியார் முற்பண வருமான வரிக்கான சலுகைகளையும் வழங்கியுள்ளோம். அதற்கு மேலதிகமாக பொருளாதார வசதிகளும் கிடைக்கின்றது. மீள கட்டியெழுப்பும் வேலை திட்டத்தில் ஐநூறு பில்லியனை ஒதுக்கியுள்ளோம்.
எனினும் எந்த சந்தர்ப்பத்திலும் அடிப்படை சம்பளத்தையோ அல்லது மேலதிக கொடுப்பனவையோ குறைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கவில்லை. டித்வா சூறாவளி ஏற்பட்டு ஆறு வாரங்கள் கடக்கும் சூழலிலும் வைத்தியர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் சம்பளத்தை அதிகரித்து வழங்கியுள்ளோம். எனவே தயவு செய்து அரசாங்க வைத்திய அதிகாரிகள் சங்கத்துக்கு ஒரு விடயத்தை கூறுகின்றேன். நோயாளர்களை இலக்கு வைத்து இவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபட வேண்டாம். இவ்வாறு தொடர்ச்சியாக பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட வேண்டாம். பொதுமக்களை இலக்கு வைத்து செய்யப்படும் இந்த பணி பகிஷ்கரிப்புக்கு எமது எதிர்ப்பை தெரிவிக்கின்றோம். பொருளாதார வளர்ச்சி ஏற்பட்டுள்ளமையால் உங்களுக்கான அனைத்து வசதிகளையும் பெற்றுக் கொடுப்பதற்கு நாம் தயாராக இருக்கின்றோம். தயவு செய்து நோயாளர்களின் வாழ்வோடு விளையாட வேண்டாம்.
කියන ඉල්ලීම.